رب العالمين. الله الله، صل على طه الأمين. الله الله.
الله الرحمن الرحيم. ربنا اغفر لنا ذنوبنا وإسرافنا في أمرنا وثبت أقدامنا وانصرنا على القوم الكافرين. ரப்பனா اغفر لنا ذنوبنا, எங்கள் இறைவா எங்கள் பாவங்களை மன்னிப்பாயாக. வ இஸ்ராஃபனா ஃபி அம்ரினா, எங்கள் காரியங்களில் நாங்கள் வரம்பு மீறியதையும் மன்னித்து அருள் புரிவாயாக. வ சப்பித்த அக்தாமனா, உன்னுடைய வழியில் எங்கள் பாதங்களை நிலைப்படுத்துவாயாக. வன்சுருனா அலல் கௌமில் காஃபிரீன், உன்னை நிராகரிக்கும் கூட்டத்திற்கு எதிராக எங்களுக்கு உதவி செய்வாயாக. ஆமீன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, சகோதரர்களே, இந்த துவாவின் மூலமாக எல்லாம் வல்ல இறைவன் பாவத்திலிருந்து மன்னிப்பையும் நம்முடைய செயல்களில நமக்கு நடக்கக்கூடிய காரியங்களில அல்லாஹ்வினுடைய கட்டளைகளை மீறி நாம் செயல்பட்டிருந்தாலோ அல்லது நம்முடைய காரியங்களில் நாம வரம்பு மீறி நடந்து இருந்தாலோ அதற்கான மன்னிப்பையும் அல்லாஹ் கேட்கும்படி இந்த துவாவின் மூலமாக நமக்கு கற்றுக் கொடுக்கின்றார். அப்போ வரம்பு மீறி செயல்படுவதை அல்லாஹ் ஒருபோதும் விரும்புவதில்லை. நம்முடைய காரியங்கள்ல நம்முடைய தேவைகள்ல என்ன செய்யக்கூடாது, எதையுமே வரம்பு மீறி நாம் செயல்படக்கூடாது. அந்த வரம்பு அப்படின்னு சொன்னா என்னன்னு சொன்னா, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஒவ்வொரு காரியத்திற்கும் ஒவ்வொரு செயலுக்கும் ஒரு ஒரு வழிமுறையை நமக்கு காட்டுறாங்க. அந்த வழிமுறையை மீறுவது என்பதுதான் வரம்பு மீறுவது. அல்லாஹ்வும் அல்லாஹ் தன்னுடைய கட்டளைகளின் மூலமாக ஒரு காரியத்தை ஒரு செயலை எப்படி செய்யணுங்கிறத நமக்கு அல்லாஹ் சொல்லிக் கொடுக்கிறான். அதை நாம மீறி செய்வதுதான் வரம்பு மீறுதல். அப்ப இந்த வரம்பு மீறுதல் என்பது அல்லாஹ்விற்கு பிடிக்காத ஒரு செயல். அதனாலதான் அல்லாஹு தாலா குறிப்பிட்டு இதை சொல்றான், எங்கள் இறைவா எங்கள் காரியங்களில் நாங்கள் வரம்பு மீறி இருந்தால் அதையும் என்ன செய்வாயாக, மன்னித்து அருள் புரிவாயாக என்பதாக இந்த துவாவின் மூலமாக அல்லாஹ் நமக்கு சொல்லி தருகின்றான். ஹஜ்ரத்னா அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் இந்த ஹதீஸை அறிவிக்கின்றார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், வல் ஹயாவு ஷுஅபத்து மினல் ஈமான், நாணம் கொள்வது இருக்கிறது. நாணம் என்று சொன்னால் வெட்கம், வெட்கம் கொள்வது இருக்கின்றது. இது இறை நம்பிக்கையின் கிளை என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பிக்கின்றார்கள். புகாரிலே இந்த ஹதீஸ் இடம்பெறும். இந்த வெட்கம் இருக்குது, இது ஒவ்வொரு இறை நம்பிக்கையாளரிடத்திலும் இருக்க வேண்டிய ஒன்று.
நாணம் கொள்ளுதல் என்பதாக சொல்வார்கள். இந்த வெட்கம் யாரிடத்துல இல்லையோ அவர் விரும்பியதை செய்து கொள்ளட்டும் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லுவாங்க. அப்போ இந்த நாணம் என்பது, இந்த வெட்கம் என்பது ஒவ்வொரு இறை நம்பிக்கையாளர்களிடத்திலுமே இருக்க வேண்டிய ஒரு பண்புகளில் ஆக சிறந்த ஒரு பண்பாக இருக்கின்றது. உமர் ரலியல்லாஹு அவர்கள் சொல்கின்றார்கள், ஒருவர் தன்னுடைய சகோதரரிடத்துல, நீ என்னப்பா எதுக்கு எடுத்தாலும் வெட்கப்பட்டுக்கிட்டே இருக்கிற, அப்பெல்லாம் படக்கூடாது, வெட்கமெல்லாம் படாத என்பதாக சொல்லிக் கொண்டிருந்தார். இதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கிறாங்க. அவர் சொல்லிக்கிட்டு இருக்கிறத, அவங்க ரெண்டு பேரும் பேசி இருக்கிறத ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இதை கேட்ட நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள், அவர் கொஞ்சம் விடுறியாப்பா, வெட்கம் கொள்ளுதல் என்பது ஈமானினுடைய ஒரு கிளை என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அவரிடத்துல பதில் சொல்றாங்க. அப்ப வெட்கப்படுதல் என்பது, இது முஸ்லிம்ல இந்த ஹதீஸ் இடம் பெறுது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் வெட்கப்படுவதை, நாணம் கொள்வதை ஈமானினுடைய ஒரு கிளை என்பதாக சொல்கின்றார்கள். கிதாபினுடைய ஆசிரியர்கள் சொல்லுவார்கள், அதுல ஹஜ்ரத்னா இப்னு ஹிப்பான் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்லுகின்றார்கள், ஈமானை, ஈமான் என்று சொல்லக்கூடிய அந்த இறை நம்பிக்கையினுடைய அடையாளம் ஈமானை எண்பத்தி ஒன்பது கிளைகள் ஆகும். ஈமான் மொத்தம் எத்தனை கிளைகள்ங்க? எண்பத்தி ஒன்பது கிளைகள். அதுல வெட்கமும் இருக்கிறது என்பது, அதில் வெட்கம் என்பதும் ஒரு கிளை என்பதாக இப்னு ஹிப்பான் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்லி காண்பிக்கின்றார்கள். பாவம் செய்யறதுக்கு வெட்கம் வேணும். நடு ரோட்ல நிர்வாணமா நம்ம நடந்து போயிடுவோமா? வெட்கம் வந்துடும் நமக்கு. அதே போன்று பாவம் செய்வதற்கு வெட்கப்பட வேண்டும். ஒரு நான்கு நபர்களுக்கு முன்னாடி ஒரு தீமையான ஒரு பாவமான காரியம், அது ரொம்ப பெரிய பெரிய பாவமோ சின்ன பாவமோ, அந்த செய்வதற்கு நமக்கு வெட்கம் வேண்டும். அவர்தான் உண்மையான முஃமின் முஸ்லிமினுடைய அடையாளம் அதுவாகத்தான் இருக்கு. சஹாபா பெருமக்கள் எந்த அளவுக்கு தங்களை மாற்றிக் கொண்டார்கள் என்று சொன்னால், அல்லாஹ்வுடைய தூதரனுடைய அந்த வார்த்தை, அந்த வாழ்க்கை வழிமுறைகளை பார்த்து பார்த்து எந்த அளவுக்கு மாறினாங்க அப்படின்னு சொன்னா, அவங்க நடந்து செல்லும் பொழுது அவர்களுடைய கைலிகள், அவங்க கட்டிருக்கக்கூடிய அங்கிகள், அந்த அங்கிகள் என்ன செய்ய மாட்டாங்க, தொடைக்கு மேல கூட தூக்கி கட்ட மாட்டாங்க. முட்டி தெரியக்கூடிய அளவிற்கு கூட தங்களுடைய அங்கிகளை கட்டிக்கொள்ள மாட்டார்கள், வெட்கப்படுவார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு அதிகமாக வெட்கம் இருந்தது, ரொம்ப நாணம் கொள்வார்கள். நான்கு நபர்கள் இருக்கக்கூடிய இடத்துல என்ன செய்ய மாட்டாங்க, காற்றை கூட பிரிக்க மாட்டார்கள். அதுல கூட வெட்கம் தேவை என்பதாக இஸ்லாம் சொல்லி காண்பிக்கின்றது. மனைவியே இருக்கட்டும், குடும்பத்தார்களே இருக்கட்டும், வீட்டிலேயே இருக்கிறோம், இருந்தாலும் காற்று பிரிதலில் கூட நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் தனிமையை தேடி தேடி சென்று விடுவார்கள். அதே போன்று பேச்சுல கூட அருவருப்பான கெட்ட வார்த்தைகளை பேச மாட்டாங்க. அதில் கூட அவர்களிடத்துல வெட்கம் இருக்கின்றது. ஒரு நான்கு பத்து நபர்கள் ஒன்றாக அமைய செல்லும் பொழுது யாருடைய கண்ணுக்கும் தென்படாத இடத்திற்கு சென்றுதான் சிறுநீர் கழிப்பாங்க. யாரும் பார்க்கிற மாதிரி சிறுநீர் கழிக்க மாட்டாங்க, வெட்கம் கொள்வார்கள். இதெல்லாம் ஈமானினுடைய கிளைகள் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வலியுறுத்தி காட்டுகின்றார்கள். அப்ப கண்ணியமிக்க சகோதரர்களே, பாவம் செய்ய வெட்கப்படுவது அவசியமான ஒன்று. ஒவ்வொரு பாவத்திற்கு முன்னாடியும் இந்த பாவத்தை செய்வதற்கு நம்ம வெட்கப்படணும். இல்ல இல்ல யாருமே என்னைய பார்க்கலையே அப்படிங்கிற அடிப்படையில ஒரு பாவத்தை, ஒரு தவறான ஒரு செயலை நாம செஞ்சோம் அப்படின்னு சொன்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு ஞாபகப்படுத்துறாங்க, அல்லாஹ் உங்களை பார்த்து கொண்டிருக்கிறான். மனிதர்களுக்கு மனிதர்கள் தானே பார்க்கல அப்படிங்கிறதுக்காக நீங்க தனிமையில் ஒரு பாவம் செய்வது என்று சொன்னால் அங்க அல்லாஹ் உங்களை பார்க்கிறான். எனவே அந்த நேரத்தில் நீங்கள் வெட்கப்படுங்கள். வெட்கம் உங்களுக்கு இல்லை என்றால் நீங்கள் விரும்பியதை செய்து கொள்ளுங்கள் என்பதாக ஒரு வார்த்தையும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காண்பிக்கின்றார்கள். எனவே நாணம் கொள்வது என்பது ஈமானின் ஒரு கிளையாக இருக்கும். யாரிடத்துல வெட்கம் இல்லையோ, வெட்கம் இல்லாமல் நாணம் கொள்ளாமல் பாவங்களை அதிகமாக செய்யும் பொழுது அவர் வரம்பு மீறுகிறார் என்பதாக இந்த ஹதீஸின் வாயிலாக நாம் விளங்கிக் கொள்ள முடிகின்றது. இரண்டாவது, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக ஹஜ்ரத் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், யாருடைய உள்ளத்துல அணு அளவு தரு தற்பெருமை இருக்குமோ, யாருடைய உள்ளத்துல அணு அளவு தற்பெருமை இருக்குமோ அவர் சொர்க்கத்திற்கு செல்ல மாட்டார். யாருடைய உள்ளத்துல கடுகு அளவு ஈமான் என்று சொல்லக்கூடிய அந்த இறை நம்பிக்கை இருக்குமோ அவர் ஒருபோதும் நரகத்தில் நுழைய மாட்டார் என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காண்பிக்கின்றார்கள். தற்பெருமையும் இறை நம்பிக்கையும் ஒரு மனிதனிடத்துல ஒன்னா வராது. தற்பெருமை வந்துருச்சுன்னு சொன்னா இறை நம்பிக்கை வராது. இறை நம்பிக்கை வந்துருச்சுன்னு சொன்னா தற்பெருமை வராது. ஆனா தற்பெருமை வந்துருச்சுன்னு சொன்னா சொர்க்கத்துக்குள்ள நுழைய முடியாது. இறை நம்பிக்கை வந்துருச்சுன்னு சொன்னா நரகத்திற்குள்ள போக முடியாது. நரகத்துல இருந்து அல்லாஹ் பாதுகாத்துருவான். ஆனா அந்த ரெண்டுமே ஒண்ணு சேராது என்பதையும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. அப்போ கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதரர்களே, வரம்பு மீறிய செயல்களில ஒரு மனிதனிடத்துல அல்லாஹ்வுக்கு பிடிக்காத ஒரு குணம் இருக்குது அப்படின்னு சொன்னா அது தன்னைத்தானே மிகைப்படுத்தி தன்னைத்தானே உயர்த்தி தற்பெருமை அடித்துக் கொள்வது ஒரு மனிதனுடைய குணத்திலேயே அல்லாஹ்விற்கு பிடிக்காத ஒரு குணம். நான் யாரு தெரியுமா, என்னை என்னைய மீறி எதுவும் நடக்க முடியுமா, என்னை என்கிட்டதான் வந்து ஆவன் என்று சொல்லக்கூடிய ஆணவமான பேச்சுக்களும், தான் எதையாவது ஒன்ன செஞ்சுட்டு அதை மக்களிடத்துல தன்னைத்தானே பெருமையாக பேசக்கொள்ளக்கூடிய அந்த நிலை யாருக்கெல்லாம் இருக்குதோ அந்த குணம் ரொம்ப கெட்ட குணம். அது என்ன செய்யும் அப்படின்னு சொன்னா தொழுவக்கூடிய தொழுகையை வீணாக்கிடும்.
வைக்கக்கூடிய நோன்பை அழிச்சிடும், செய்யக்கூடிய ஹஜ்ஜ ஒண்ணுமில்லாம பண்ணிடும். ஒருத்தர் ஹஜ்ஜுக்கு போயிட்டு வராரு, நாளா வருஷம் வருஷம் ஹஜ்ஜுக்கு போவேங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை பெருமையா மிகப்படுத்தி சொன்னாருன்னு சொன்னா அவர் எத்தனை ஹஜ்ஜு செஞ்சாலும் அந்த ஹஜ்ஜினுடைய நன்மைகளை அவர் செய்த அந்த தற்பெருமை ஒண்ணு இல்லாம ஆக்கிடும். ஒருத்தர் தான தர்மங்கள் நிறைய கொடுக்கிறாரு, அவர் தன்னை மிகைப்படுத்தி சொல்றாரு, மிகைப்படுத்தி மக்களிடத்தில் அவர் தன்னை தானே காண்பித்துக் கொள்கிறார், பெருமையா பேசுறாரு அப்படின்னு சொன்னா அவர் செய்த தான தர்மங்களை அதை அழித்துவிடும் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சரித்து காட்டுகின்றார்கள். ஒரு மனிதன் தற்பெருமை கொள்வது அல்லாஹ்வுடைய கோபத்தை அவன் மீது ஏற்படுத்தி விடுகின்றது. ஒருவன் தற்ப தற்பெருமை கொள்வது அல்லாஹ்வினுடைய விரோதத்தை ஏற்படுத்திடும். ஏன்னு சொன்னா இந்த பெருமைக்கெல்லாம் பெருமைக்கு சொந்தக்கார அல்லாஹ் ஒருவன் மட்டும்தான், அது நமக்கு இல்லை. நாம பொறுமையாக இருக்க வேண்டுமே தவிர பெருமையாக ஒருபோதும் இருந்து விடக்கூடாது. அப்படி இருந்தா நரகத்தின், அதாவது சொர்க்கத்தினுடைய வாடையை கூட நுகர முடியாத ஒரு சூழல் வந்துடும். அல்லாஹ் நம்மை பாதுகாக்க வேண்டும். வரம்பு மீறிய செயல்களில் இதுவும் ஒன்றாக பார்க்கின்றோம். அடுத்தபடியாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய திருமணம். நேற்று வரைக்கும் அவங்களுடைய வியாபாரத்தை நம்ம பார்த்தோம். இருபது வயதுல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் என்ன செஞ்சாங்க? வியாபாரத்தை மேற்கொண்டாங்க. அந்த வியாபாரத்துல அவங்களுக்கு ரொம்ப நாணயம் இருந்துச்சு, உண்மை இருந்துச்சு. இதனால என்ன செய்யப்பட்டது? மக்கா முழுவதுமே அவர்களை பற்றி ரொம்ப கண்ணியமாக பேசப்பட்டது. மிகப்பெரிய தொழிலதிபராக இருக்கக்கூடிய அன்னை ஹதிஜா அம்மையார் அவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய நேர்மை, உண்மை, அந்த சிறந்த சிந்தனை, இந்த நேர்மையான வியாபாரம், உழைப்பு, இதெல்லாம் பார்த்துட்டு என்ன செஞ்சுட்டாங்கன்னு சொன்னா அவங்கள மனம் முடிக்கணும்னு சொல்லி ஆசைப்படுறாங்க. யாரு? அன்னை ஹதிஜா அம்மையார் அவர்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை திருமணம் முடிக்க ஆசைப்படுறாங்க. இப்ப என்ன பிரச்சனை அப்படின்னு சொன்னா, குறைஷியர்கள்ல பெரும் பெரும் தலைவர்கள் ஹதிஜா அம்மையாரை திருமணம் செய்வதற்கு தயாரா இருக்காங்க. ஒரு சைடு பெரும் பெரும் தலைவர்கள், இன்னொரு சைடு பெரும் பெரும் செல்வந்தர்கள். பெரும் பெரும் தலைவர்களும் தயாரா இருக்கிறாங்க. இது இல்லாம பெரும் பெரும் செல்வந்தர்களும் தயாரா இருக்கிறாங்க. யாரா? ஹதிஜா நாச்சியார், ஹதிஜா அம்மையார திருமணம் செய்து கொள்வதற்காக வேண்டி. ஆனால் அவங்க மனதுல அல்லாஹ் நாடிட்டா அவங்க என்ன விரும்பினாங்க அப்படின்னு சொன்னா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்கின்ற ஒரு ஆசை அவங்களுக்கு வந்துருச்சு. அவங்களுடைய மனதுக்கும் அது விருப்பமாக இருந்தது. உடனே என்ன செய்யறாங்க அப்படின்னு சொன்னா, தன்னுடைய தோழியாக இருந்த நபிசா பின்த் முனப்பிஹ் என்று சொல்லக்கூடிய அந்த தோழி இடத்துல தன்னுடைய விருப்பத்தை போய் சொல்றாங்க. அவ்வளவு பெரிய ஒரு ராஜ்யத்தை ஆள் ஆளக்கூடிய ஒரு பெண், அவங்க போய் அவங்க தோழிட்ட போய் சொன்ன உடனே அவங்க தோழியின் மூலமாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் தகவல் வருது, இந்த மாதிரி ஹதீஜா நாச்சியார் அவர்கள் உங்களை திருமணம் செய்து கொள்ள விரும்புறாங்க. அல்லாஹ்வினுடைய கட்டளையோடு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களும் ஒப்புக்கொள்கின்றார்கள். உடனே தன்னுடைய சகோதரத்துல போய் சொல்றாங்க. பெருமானார் தன்னுடைய சிறிய தந்தையினுடைய மகன் அவங்க சகோதரத்தெல்லாம் போய் சொன்ன உடனே அவங்க அவங்க எல்லாம் ஒன்றாக பேசி ஈசி என்ன செய்யறாங்க, திருமணத்தை ஏற்பாடு செய்யறாங்க. இப்போ இந்த திருமணத்திற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொடுத்த மகர் என்ன அப்படின்னு சொல்லி நாம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, இருபது மாடுகளை அன்னை ஹதீஜா நாச்சியார் அவர்களுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மகராக கொடுக்கிறாங்க. இருபது மாடுகளை மகராக கொடுக்கிறாங்க. திருமணம் ஆகும் பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய சரியான வயது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு சரியான வயதுன்னு சொன்னா இருபது வயது என்பதாக ஹதீஸிலே சொல்லப்படுகின்றது. அன்னை ஹதீஜா நாச்சியார் அவர்களுக்கு நாற்பது வயது என்பதாக சொல்லப்படுகின்றது. அப்போ அவங்களுடைய திருமண வயது. இதுல அன்னை ஹதீஜா நாச்சியார் அவர்கள் அறிவுல, செல்வத்துல, அந்த குடும்பம், அந்த அந்த மக்காவில் வாழக்கூடிய அந்த குறைஷிகளுடைய குடும்பத்துல, இதுல எல்லாத்திலையுமே இந்த மூன்றிலையுமே ரொம்ப சிறந்தவர்களாக அன்னை ஹதீஜா நாச்சியார்கள் இருந்த ஹதீஜா நாச்சியார் அவர்கள் இருந்தார்கள். நாற்பது வயது பெண்ணை இருபது வயது இருபது வயது இளைஞர் திருமணம் செய்து வாழ்க்கையில ஒரு குறையை கூட அன்னை ஹதீஜா நாச்சியார் அவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பத்தி சொன்னதே இல்லை. அப்படி வரலாறே இல்லை. அப்படி நடந்திருந்தா அது வரலாறாக சொல்லப்பட்டிருக்கும். அதை எந்த எந்த கிதாபுல எந்த இமாம் என்ன செய்ய மாட்டாங்க, அதை மறைக்க மாட்டாங்க. ஆனால் இருபது வயது இளைஞரை திருமணம் செய்த அன்னை ஹதீஜா நாச்சியார் அவர்கள் ஒரு முறை கூட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி ஒரு சின்ன குறை கூட சொன்னதில்லை. காரணம் என்னன்னு சொன்னா எந்த விதமான குறையோடும் அவர்கள் நடந்து கொள்ளவில்லை என்பதுதான் வரலாற்றினுடைய உண்மையாக இருக்குது. இந்த ஹதீஜா நாச்சியார் அவர்களுக்கு பிறந்த குழந்தைகள் ஒன்னு, முதலாவது ஒரு பையன், அவர் பேரு காசிம். அதனாலதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபுல் காசிம் என்பதாக சொல்லி அழைப்பாங்க. ஹதீஜா அம்மையாருக்கு பிறந்த பிள்ளைகள் காசிம் என்று சொல்லக்கூடிய ஆண் குழந்தை, இரண்டாவது ஜைனப், மூணாவது ருகையா, நாலாவது உம்மு குல்சூம், ஐந்தாவது ஃபாத்திமா, ஆறாவது அப்துல்லா என்று சொல்லக்கூடிய இந்த பிள்ளைகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கும் அன்னை ஹதீஜா அம்மையார் அவர்களுக்கும் பிறந்தார்கள் என்பதாக வரலாற்றிலே பதிவு செய்யப்படுகின்றது. எல்லாம் வல்ல இறைவன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை பின்பற்றி வாழக்கூடிய நல்ல பாக்கியத்தை நம் அனைவருக்கும் வழங்குவானாக. வாஹிதாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம வபிஹம்திக ونشهد أن لا إله إلا أنت ونستغفرك ونتوب إليك. سبحان ربك رب.